சமையல் வேலை, வீட்டு வேலை எவ்வளவு இருக்குது அப்படிங்கறத இதுல பார்க்க போறோம். தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மெயினா ஜிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதிவு பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அவங்க எந்தெந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணுவாங்க அப்படிங்கறத இப்ப சைடு ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. Main number nine six two nine double two double two double seven. வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு சிவகங்கையில சசி ரேகா ஹோம் சமையல் வேலை கேட்கறாங்க. தங்குற இடத்தோட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். நாலு பேத்துக்கு வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி வீட்டை மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பிராமிஸ் அப்பேரல், கர்நாடகாட்ல சமையல் வேலை பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். இதுவும் தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து மனோ சித்ரா ஹோம் பதினஞ்சு வேலம்பாளையத்துல இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட. இதுவும் பாத்தீங்கன்னா சமையல் வேலை திருப்பூர்ல இருக்கு, பதினஞ்சு வேலம்பாளையம் திருப்பூர்ல. அடுத்து ரேணுகா ஹோம் சமையல் வேலை இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், செகண்டரியில கேட்டுக்கிட்டேன். தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து பாத்தீங்கன்னா ஹரி கிருஷ்ணா மெஸ் அவனாசியில இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல தங்குற இடத்தோட இருக்கு. இப்போ இதே மாதிரி இந்திரா ஹோம்ல இருக்குது, மேகலா ஹோம்ல இருக்குது, எக்கச்சக்கமான சமையல் வேலை இருக்குது. வீட்டு வேலை எவ்வளவு இருக்குது அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் ஹோம் அப்படிங்கிற நிறுவனத்துல வீட்டு வேலை இருக்குது, தங்குற இடத்தோட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம். ஜிவிஎஸ்ல இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். உங்களோட ஆதார் கார்டு உங்களோட டீட்டெயில் எல்லாம் ப்ராப்பரா கொடுத்துட்டீங்கன்னா ப்ராப்பரா உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்காகத்தான் பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து வேலை வாய்ப்புக்கு பதிவு பண்ற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்து வீட்டு வேலைக்கு இருக்கிற நிறுவனம் ராதிகா ஹோம், இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோட்ல திருப்பூர்ல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி உங்களுக்கான வீட்டு வேலை, சமையல் வேலைக்கான வீடியோ அடுத்து இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நான் சொல்றேன். தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.